தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம்.
உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலையில் வந்துள்ள இன்றைய செய்திகளை பார்க்கலாம். தொண்டு செய்து பழுத்த பழம், தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மன குகையில் சிறுத்தை எழும் என்றார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். தந்தை பெரியார் உலகமயமாகிக் கொண்டிருக்கிறார். ஆம், பல எதிர்ப்புகளை எல்லாம் கடந்து தந்தை பெரியார் இன்று உலகமயமாகிக் கொண்டிருக்கிறார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் நமது திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையாளர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உலகத் தலைவர் தந்தை பெரியார் அவர்களின் படத்தை திறந்து வைப்பது தேனினும் இனிய சுவையுடையது என்பதை தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் இன்று அறிக்கையாக விடுத்துள்ளார். தந்தை பெரியார் அவர்களின் வழியில் திராவிட மாடல் அரசு இன்று ஆட்சி நடத்துகிறது. இந்த சாதனைகளை நாம் பரப்புரை செய்ய வேண்டும் என்றும் ஆசிரியர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இன்றைய தலையங்கம்: இந்தியாவில் நாள் ஒன்றுக்கு பதினெட்டு வரதட்சணை மரணங்கள் நிகழ்வதா தேசிய குற்ற ஆவண பணியகம் தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக அவங்க வந்து ஒரு புள்ளி விவரமே வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த புள்ளி விவரத்தில் தேசிய குற்ற ஆவண பணியகத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டு அறிக்கையின்படி இந்தியாவில் ஆறாயிரத்தி ஐநூற்றி பதினாறு வரதட்சணை மரணங்கள் பதிவாயிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இது தொடர்பாக ஒரு பெரிய வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுபடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபத்தி ஒன்று தேசிய குடும்ப நல கணக்கெடுப்பின்படி பதினெட்டு முதல் நாற்பத்தி ஒன்பது வயது உள்ள பெண்கள் வந்து, அதுவும் திருமணமான பெண்கள், உடம்புல உடல் ரீதியாவோ இல்லை பாலியல் ரீதியாவோ வந்து மிகவும் துன்புறுத்தப்பட்டிருக்காங்க. அதில் வந்து மூணு புள்ளி மூணு விழுக்காடு பெண்கள் வந்து தீய காயங்கள் ஏற்பட்டு மரணிச்சிருக்கிறதா வந்து பதிவுகள் சொல்லுது. இது போன்ற வரதட்சணை கொடுமைகள் வந்து படிக்காத பெண்களுக்கு மட்டும் இல்லை, படித்த பெண்களுக்குமே வந்து இந்தியா முழுக்க நடந்துதான் இருக்குது. ஏதோ ஒரு காரணத்தினாலேயோ வந்து அவங்க வந்து ஒரு பயத்தினாலேயோ இல்லைன்னா எப்படி வந்து நீதித்துறை அணுகிறது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு இல்லாததுனாலேயோ தான் இது போன்ற மரணங்கள் வந்து தொடர்ந்து இந்தியாவில் நடந்துட்டு வருது. குறைந்தபட்சம் படித்த பெண்களாவது இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில பொங்கி வரணும். அதாவது தனக்கு ஏற்படுற துன்பங்களை வந்து கண்டிப்பாக தன்னை சுற்றி உள்ள ப அனைவர்கிட்டையும் பகிரணும், வெளியே வெளிப்படுத்தணும். மகளிர் காவல்துறைக்கு வந்து புகார் அளிக்க முன்வர வேண்டும். இவ்வாறு விடுதலை தலையங்கத்தில் இடம்பெற்றுள்ளது.
தமிழ்நாட்டில் வேரூன்றிய ஜாதிய பாலின ஏற்றத்தாழ்வுகளை எதிர்கொண்டு அதன் சமூக அரசியல் நிலப்பரப்பை மாற்றியமைத்த சுயமரியாதை இயக்கத்தை உலகமயமாக்கும் நோக்குடன் இங்கிலாந்தில் உள்ள செயின்ட் அந்தோணி கல்லூரியும் பெல்லியோல் கல்லூரியும் இணைந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் செப்டம்பர் நான்கு மற்றும் ஐந்து ஆகிய தேதிகளில் இரண்டு நாள் மாநாட்டை ஒருங்கிணைத்துள்ளன என்று இந்து நாளேட்டுக்கு திமுகவின் செய்தி தொடர்பாளர் வழக்குரைஞர் மனுராஜ் சண்முகசுந்தரம் தெரிவித்துள்ளார்.
ஒன்றிய அரசு தேர்வில் ஆள்மாறாட்டம். ஒன்றிய அரசு பணித் தேர்வுக்கு பணத்தை பெற்றுக்கொண்டு தேர்வு எழுதிய புகாரில் ரெண்டு ரயில்வே அதிகாரிகள், இந்தி ஆசிரியர் ஒருவரும் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர்.
உலகமயமாகிறார் பெரியார், ஆதிக்கம்தான் என் எதிரி என முழங்கி ஜாதியாலும் பாலினத்தாலும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காக சுற்றி சுழன்று பரப்புரை செய்த தந்தை பெரியார் அவர்கள் உலகம் முழுமைக்குமானவர். சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டினை ஒட்டி உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் செப்டம்பர் நான்கு அன்று நடைபெறும் கருத்தரங்கினில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் உருவப்படத்தினை திறந்து வைத்து தென்னக மயக்கம் தீர்த்த சுயமரியாதை இயக்கம் குறித்த இரு நூல்களையும் பன்னாட்டு அறிஞர் பெருமக்கள் முன்னிலையில் வெளியிடுகிறேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பெரியாரியம் உலகத்தவர் அனைவருக்கும் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார்.
காற்று மாசு காரணமாக இந்தியர்களின் ஆயுட்காலம் குறைகிறது. ஆய்வில் அதிர்ச்சி தகவல். உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளில் பட்டியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி இந்தியா நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மக்கள் தொகையுடன் முதலிடத்தில் உள்ளது.
ஒன்றுபட்ட உண்மையான கூட்டாட்சியை அடிப்படையாக கொண்ட ஒன்றியத்தை வழங்குவோம் என மாநில முதலமைச்சர்கள் மற்றும் பல்வேறு கட்சி தலைவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அமெரிக்க அரசின் ஐம்பது பர்சன்ட் வரி விதிப்பால் கடும் பாதிப்பு. மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக செப்டம்பர் இரண்டு அன்று திருப்பூரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சித் தலைவர்கள் அறிக்கை விடுத்துள்ளனர்.
சென்னையில் வசிக்கும் பெண்களின் பாதுகாப்பினை உறுதி செய்யும் விதத்தில் இளஞ்சிவப்பு ஆட்டோக்களுக்கான மூன்றாம் கட்டமாக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன.
பலத்த மழை பெய்தாலும் தண்ணீரை தேக்கி வைக்க புதிய ஏற்பாடு. இன்று ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் குளங்களின் கொள்ளளவை அதிகரிக்க நடவடிக்கை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தகவல் தெரிவித்துள்ளார்.
மாணவர்களிடம் ஆசிரியர்கள் எதிர்மறையாக பேசக்கூடாது என்று பள்ளிக்கல்வித்துறை அறிக்கை விடுத்துள்ளது. இது குறித்து மேலும் அவர்கள் கூறியதாவது: வகுப்பறையில் மாணவர்கள் கற்றலில் பின்தங்கியிருந்தாலும் வகுப்பறையில் சேட்டைகள் செய்தாலும் அனைவரின் முன்னிலையில் மாணவர்களை திட்டக்கூடாது என்றும் குறிப்பிட்டுள்ளது.
அரசு பள்ளி மாணவர்கள் சாதனை. சென்னை ஐஐடியில் முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று அரசு பள்ளி மாணவர்கள் நடப்பாண்டில் கல்வித் தேர்வில் இருபத்தி எட்டு பேர் வெற்றி.
கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களை கிண்டல் செய்து ஒரு கார்ட்டூன் தினமலர் வெளியிட்டது. இதை கண்டித்து நமது கழக தோழர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கைது செய்தனர். அந்த வழக்கு இன்று ரத்தாகி உள்ளது.
ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து காங்கிரஸ் எம்பி சுசிகாந்த் உண்ணாநிலை போராட்டம்.
தமிழ்நாட்டின் பொருளாதாரம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உயர்த்தப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் கூறியிருக்கிறார்.
வரிகளை நீக்கினால் அமெரிக்காவுக்கு பாதிப்பாம். அமெரிக்க நீதிமன்ற தீர்ப்பை விமர்சித்து ட்ரம்ப் அறிக்கை. ட்ரம்பின் வரி விதிப்புக்கு இந்தியா பணிந்ததா? அமெரிக்காவிடம் இருந்து இந்தியா வாங்கும் கச்சா எண்ணெய் கொள்முதல் அதிகரிப்பு.
சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலின் நிதியை கல்விக்காக பயன்படுத்த வேண்டும் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தெரிவித்துள்ளது. மேலும் பல்வேறு செய்திகள், தகவல்கள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.